குரு பரம்பரைங்கிற ஹாரத்திலே நாயகரத்னமாக ராமானுஜர் தான் எழுந்தருளி இருக்கிறார். அமுனா தபனாதிசாயி பூம்னா யதிராஜேன நிபத்த நாயகஸ்ரீ மகதி குருபங்கி ஹார யஷ்டி விபுதானாம் ஹிருதயங்கமா விபாதி. இது வேதாந்த தேசிகனுடைய யதிராஜ சப்ததியில் வரும் ஒரு ஆச்சரியமான ஸ்லோகம். யதிராஜ விம்சதி மணாளோனிகள் இருபது ஸ்லோகங்கள் ராமானுஜருக்காக பாடினது. யதிராஜ சப்ததி வேதாந்த தேசிகன் ராமானுஜருக்காக எழுபது ஸ்லோகங்கள் பாடியது. அதில் சொல்றார், யதிராஜேன நிபத்த நாயக ஸ்ரீஹி, யதிராஜர் நடு நாயகக்கல்லாக எழுந்தருளியிருக்கிறார். ஆச்சாரியர்கள் ஒத்தொத்தரும் ஓரொரு ரத்தனம். நாம் ஹாரம் போட்டுக்கிறச்சே ஓரொரு ரத்தனக்கல்லை பொதித்து ஹாரத்தை சமைக்கிறோம். ஆனால் இது அப்படி அல்ல, குரு பரம்பரைங்கிற ஹாரம். இதில் லக்ஷ்மிநாதனே ஒரு ரத்தனம், லக்ஷ்மி அடுத்த ரத்தனம், விஸ்வக்சேனர் அடுத்த ரத்தனம், அதே போல் நம்மாழ்வார் அடுத்த ரத்தனம். இப்படி ஆச்சாரியர்களையே ஓரொரு ரத்தனமாக வைத்து இப்புறமும் அப்புறமும் சேர்த்து சமைக்கப்பட்ட விலை மதிப்பற்றதான குரு பரம்பரை ஹாரம். அந்த ஹாரத்தில் நாயக்கக்கல், நடு நாயக ரத்தனம்னு ஒன்று இருக்கும் இல்லையோ, பெரும் பதக்கக்கல். அந்த கல்லாகத்தான் ராமானுஜர் சேவை சாதிக்கிறாராம். அமுனா தபனாதிசாயி பூம்னா யதிராஜேன நிபத்த நாயகஸ்ரீ மகதி குருபங்கி ஹார ஏஷ்டிஹி. இது குரு ஹாரம், குருபங்கி ஹாரம். இந்த ஹாரத்தில் நடுவாக எழுந்தருளியிருக்கிறார். இவராலே இந்த பக்கத்தில் இருக்கிற ஆச்சாரியர்களுக்கெல்லாம் வாழ்ச்சி, நடுவில் இருக்கிறதுனாலே கீழ்ப்பக்கத்தில் இருக்கிற ஆச்சாரியர்களுக்கெல்லாம் வாழ்ச்சி. நாயக்கக்கல் ரெண்டு பக்கமும் ஒளி வீசும். இதுக்கு ஹார மத்தியமணி நியாயம்னு பேர். ஒரு ஹாரத்தில் நடு நாயக்கக்கல் இருந்தால் எடப்பக்கம் இருக்கிற எல்லாத்துக்கும் அது சோபையை கொடுக்கும், வலப்பக்கம் இருக்கிற எல்லாத்துக்கும் சோபையை கொடுக்கும். அதை போல தான் ராமானுஜரும் நடுவே இருந்து தனக்கு முற்பட்ட ஆச்சாரியர்களான பெரிய நம்பிகள் ஆள வந்தார், மணக்கால் நம்பிகள் உய்யக்கொண்டார், நாதமுனிகள் நம்மாழ்வார் என்ன அவர்களுக்கும் ஒளி வீசுகிறார். தனக்கு பிற்பட்டோர்களான எம்பார் பட்டர் நஞ்சீயர் நம்பிள்ள வடக்கு திருவீதி புள்ளை போன்றோர்களுக்கும் ஒளி வீசுகிறார். நடுவே நாயக்கக்கல் இருந்தால் இரண்டு பக்கமும் ஒளி வீசும் இல்லையோ, அதை போல ராமானுஜர் குரு பரம்பரையில் எழுந்தருள் இருக்கிறாருங்கிறதே வேதாந்த தேசிகன் நிரூபித்து காட்டியுள்ளார். ஆகையாலே தான் மணவாளமாமுனிகள் தன்னுடைய உபதேச ரத்னமால கடைசி பாசுரத்திலே இந்த உபதேச ரத்தினமால தன்னை சிந்ததன்னில் நாளும் சிந்திப்பார், எந்த எதிராசர் இன்னருளுக்கென்னு மிலக்காகி சதிராக வாழ்ந்திடுவர் தாம். அவர்கள் சதிராக வாழ்ந்திடுவார்கள். இந்த பாசுரங்களை சொன்னீர்கள் என்னால் ராமானுஜருடைய அனுக்கிரகத்துக்கு இலக்காகி பேரின்ப வாழ்க்கையாகிற வைகுண்ட பிராப்தியே ஏற்படும் என்று சுவாமி சாதிக்கிறார். ஆனால் அந்த ராமானுஜரை தன்னுடைய திருவுள்ளத்திலே கொண்டு நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. நந்தகோபாலனுடைய கோயில் எது? நந்தகோபாலன் பகவான்.
நந்தகோபாலன் பகவான்னா இந்த பாசுரத்தை பொறுத்த வரைக்கும் அவனையே பகவானாக வச்சுனுட்டா. கண்ணனை தொழ போகிறது அப்புறம். நந்தகோபாலனே இந்த பாசுரத்தை பொறுத்த வரைக்கும் பகவான் தான். ஏன்னா பகவானே அவனை சேவிக்கிறார் இல்லையோ, நித்தியப்படி கண்ணனே நந்தகோபாலனைத்தான் சேவிச்சுட்டு இருக்காருன்னா அப்போ நாமும் அவரை தொழுவதிலே தவறில்லை. மேலும் அந்த எம்பெருமானுடைய கோயில், கோயிலுங்கிறது தான் ஸ்ரீ வைஷ்ணவம். விஷ்ணுவனுடைய கோயில் ஸ்ரீ வைஷ்ணவம். அந்த கோயில் காப்பானே, ஸ்ரீ வைஷ்ணவமாகிற கோயிலை காக்கும் ராமானுஜரே என்ன அர்த்தம் பண்ணிக்கொள்ள வேண்டும். ஏன்னா இந்த பெரிய ஆஸ்தானத்தை காத்தூட்டுவதென்னால் சுலபமான காரியமில்லை. ஆகையால தான் இப்பாசுரத்தில் தான் திருத்தமையானாராக அபிமானித்த ராமானுஜரையே நினைவில் கொண்டு பாடியிருக்கிறாள்னு காஞ்சி சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக ஒரு அர்த்தத்தை சாதித்துள்ளாள். ஏன்னா ராமானுஜர் பிற்பட்டவர், ஆண்டாள் முற்பட்டவள். இவரை நினச்சிருந்து அவர் பாடியிருப்பாராங்கிற சந்தேகம் நமக்கு வரும். ஆனால் ராமானுஜருக்கு ஆண்டாளுக்கும் தொடர்பு ஏற்பட்டு அதனால் ராமானுஜரை தனக்கு தமையனாராக ஆண்டாள் பாவித்துள்ளாள். கோதாகிரஜர் அப்படின்னு ராமானுஜருக்கு ஒரு பட்டப்பெயர் உண்டு. கோதா ஆண்டாள், ஆண்டாளுக்கு அவர் தமையனார். இது ஏன் வந்ததுங்கிற கதை ஐதிஹ்யம் உங்களுக்கு தெரியும். ஆண்டாள் நாச்சியார் திருமொழியில் திருமாலிருஞ்சோலைமலை அழகனுக்காக நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். நேற்றுக்கு சுவாமி வந்திருக்கிறச்சே தெரிவித்தாரோ இல்லையோ, நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ணெய், அதை வாய் நேர்ந்து பராவி வைத்தேன். வாய்ப்பாசுரமாக திருமாலிருஞ்சோலைமலை அழகன் வந்து இது இத்தனையும் சாப்பிடணும்னு பாடிவிட்டாள். அவளால் நூறு கங்காளம்லாம் பண்ண முடியுமா? முதல்ல அவளுக்கு ஐஸ்வர்யம் இருக்கா? அதெல்லாம் செய்யறதுக்கு சக்தி எல்லாம் வேண்டாமா? பெரிய மனுஷர்கள் தொடர்பு வேண்டாமா? அவளோ பரம பக்தாகிரேசரை, அது ஒன்று தான் அவளுக்கு தெரியும். மேலும் குழந்தை, சிறு குழந்தை, ஆசைப்பட்டு பாடிவிட்டாளே தவிர அதை நடத்துறதுக்கு முடியல. இதுக்கு நெடுங்காலம் கழித்து ராமானுஜர் ஸ்ரீரங்கத்தில் இந்த பாசுரத்தை தன்னுடைய காலக்ஷேபத்தில் சொல்லின்றிருக்கார். நாறு நரும்பொழில் மாலிரும் சோழ நம்பிக்கினான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன் நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன்னு அர்த்தத்தை சொல்லின்றிருக்கார். என்னமோ சட்டுன்னு ஆண்டாள் அனுகிரகம் அவருக்கு தோணி போச்சு. அன்னைக்கு ஆண்டாள் அதை சமைச்சிருக்க மாட்டா, நாம இன்னைக்கு அந்த குறை தீர சமர்ப்பித்து விடுவோம் என்று தன் சிஷ்யர்களை அழைத்து கொண்டு திருமாலிருஞ்சோலைமலைக்கு போனார். நூறு தடா அக்காரடிசில் நூறு தடா வெண்ண பண்ணி சமர்ப்பிச்சிட்டார். பெருமாளுக்கும் போக ஆனந்தம். ஆண்டாள் அன்னைக்கு பாடினதை இன்னைக்கு நீர் பண்ணி கொடுத்துட்டீரே, வாரி உண்டான். அந்த சந்தோஷத்தை அப்படியே ஆண்டாள் இடத்துல விண்ணப்பிச்சுக்கணுங்கிறதுக்காக திருமாலிருஞ்சோலமலையிலேருந்து ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு எழுந்தருளினார். ஆண்டாளை சேவித்தார். ஆண்டாளுக்கு மனோரதம் நிறைவேறிடுத்தொல்லியும் அவள் பட்ட ஆசை நிறைவேறிட்டபடியாலே மிகுந்த ஆவலோடே தன் ஆஸ்தானத்திலிருந்து வெளியிலே வந்து ராமானுஜரை பார்த்து, ஒரு தங்கையின் ஆசையை தமையன் நிறைவேற்றி கொடுப்பன், நீர் நம் ஆசையை நிறைவேற்றி கொடுத்தபடியால் உம்மை அண்ணனாக பாவித்தோம், இனி நீர் கோயில் அண்ணனாக இரும் என்ன ஆண்டாள் சொன்னதாக இன்னைக்கும் ஐதிஹ்யம் உண்டு. அந்த சேவை இன்னைக்கு நீங்கள் சேவிச்சுக்கலாம்.
ராமானுஜரை எதிர்கொண்டழைத்து கோதாகிரஜன்னு பட்டம் கொடுத்தாளோ இல்லையோ, அதனால் ஆண்டாளிடத்திலே ராமானுஜருக்கு தனி ஈடுபாடு. இப்படி பின்னாடி நடக்க போகிறதுங்கிறத திருவுள்ளத்திலே கொண்டு அதை கோடிட்டு காட்டுகிறா போல பாசுரத்தில் பாடினதிலே ஒன்றும் தவறும் இல்லை. அதனால தான் இன்றைய பாசுரம் ராமானுஜருக்குன்னு சொல்லலாம், அல்லது துவாரசேஷிக்களான துவாரபாலகர்களுக்குன்னு சொல்லலாம். இனி முறை தெரிந்து கொண்டு பகவானை தொழ வேணுங்கிறதுக்காகத்தான் இப்பாசுரத்தாலே அவர்களை வணங்குகிறாள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திறவாய், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான், தூயோமாய் வந்தோம் துயிலழப் பாடுவான், வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலைக்கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய். நேச நிலைக்கதவம், கண்ணனிடத்திலே நேசமுடைய அன்புபடைய நிலைக்கதவத்தை நீ நீக்கு, நீ நேச நிலைக்கதவம் நீக்குன்னு ஸ்பஷ்டமாக பாசுரத்தில் இருக்கிறதுனாலே ஆச்சாரியனாகிற துவாரசேஷி நிலையை நீக்கிவிட்டு கதவை திறந்து விட்டால் தான் பகவானை நாம் பற்ற வேணுங்கிறது முக்கியம். இதனால தான் இந்த சம்பிரதாயத்திலே ஆச்சாரிய சமாசிரயணத்தை இன்றியமையாததாக கொண்டுள்ளார்கள். எத்தனையோ இடங்களிலே நாம் நேர பகவானிடத்தில் பக்தி பண்ணி அவர் அடைஞ்சுடலாம். ஆனால் ராமானுஜ சம்பிரதாயத்திலே ஆச்சாரியன் மூலமாகத்தான் அடைவதற்கு முடியும். இது ஆண்டாள் ஸ்பஷ்டமாக நீ நேச நிலைக்கதவம் நீக்கு, ஏன்னா துவாரபாலகன் சொல்லி கூட பார்த்தானா, கதவு தாப்பாள் வெறுமை தான் போட்டு வச்சிருக்கேன், திறந்துட்டு போகலாம், நீங்கள் நான் திறந்து விட வேண்டிய தேவையில்லைன்னு சொல்கிறான். வெறுமை நேச நிலைக்கதவும் நீக்குன்னு சொன்னவள் அவன் இப்படின்னு பதில் சொன்ன உடனே நீ நேச நிலைக்கதவம் நீக்கு, தாப்பாள் இல்லாத கதவை திறந்துக்கிறதுக்கு நாங்கள் தெரியும், ஆனால் நாங்களாக திறந்து வந்துட்டு தான் இருக்கக்கூடாது, அது நீ திறந்து விட்டு போனதாக இருக்க வேண்டும். அதே போல் நந்தகோபாலனிடத்திலையும் நப்பின்னை பிராட்டினிடத்திலையும் என்ன பிரார்த்திக்கிறா, நீங்கள் பார்த்து கல்யாணம் கல்யாணம் பண்ணுவீங்கோ, ஏன் தாங்களா பண்ணிட்டு போயிருக்கலாமோ இல்லையோ, அந்த மாதிரி இருந்தால் அது ரசிக்காது. ஹே நப்பின்னை பிராட்டியே, நீ பார்த்து கண்ணனை எங்களுக்கு பெற்றுக்கொடு, நந்தகோபாலனே நீ பார்த்து கண்ணனை எங்களுக்கு பெற்றுக்கொடு. யாரை பிரார்த்திச்சுன்னு அனுமதியோடு வாங்கிக்கணுமோ அப்படித்தான் ஆண்டாள் பெற்றுக்கொள்ளுவள், தானாக போய் எடுத்துக்கொள்ளவே மாட்டாள். இது என்னமோ தெரியலே, இது ராமாவதாரத்தினுடைய பழக்கம், இது கிருஷ்ணாவதாரத்தின் பழக்கமே கிடையாது. கண்ணனை பொறுத்த வரைக்கும் எது தனக்கு உடமையோ தான் எடுத்துன்னு படுவர். ராமனை பொறுத்த வரைக்கும் தான் கேட்டு கேட்டு வாங்கிட்டு போவர். சீதா கல்யாணத்தும் போதும் தசரதன் சொன்னாத்தான் கல்யாணம், ஜனக நேத்து கொண்டாத்தான் கல்யாணம்னு ராமன் காத்திருந்தான். ஆனால் ருக்மிணி கல்யாணத்தின் போது யார் சொல்லணுங்கிறதுக்கும் கண்ணன் காத்துருக்கல. ராட்சசேன விவாகேனான்னு தூக்கி தேரிலே வைத்துக்கொண்டு துவாரகைக்கு போயிட்டு போனா போகிறதுன்னு கல்யாணம் ஏற்பாடு பண்ணார். எப்போவோ தூக்கின்னு போயாச்சு ருக்மிணியை. அப்புறம் சரி ஊர்க்காரெல்லாம் தப்பான முன்னுதாரணம் ஆயிட போகிறதேங்கிறதுக்காக துவாரகைக்கு போய் மறுபடியும் கூட்டத்தை கூட்டி அங்கு கல்யாணம் நடத்தினான்னு சரித்திரம். ஆண்டாளுக்கு அதிலெல்லாம் இஷ்டம் கிடையாது. நாம் நேர்மையோடு முறையோடு பிரார்த்தித்து கொண்டு பகவானை பற்ற வேண்டும் என்னை பாசுரத்திலே துவாரபாலகர்களை வேண்டுகிறாள். நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்றும் தோரண வாசல் காப்பானே. இந்த பாசுரம் ரொம்ப முக்கியமான பாசுரம்.
நித்தியப்படியே பெருமாள் திருவாராதனத்துக்கு முன்பாக மூன்று முறைகள் கரதாடனம் செய்து கைத்தட்டி பெருமாளுடைய திருக்காப்பை நீக்குகிற மொழியோ. அப்போ கௌசல்யா சுப்ரஜாராம ஸ்லோகமும் நாயகனாய் நின்ன பாசுரமும் தான் சொல்லுவது வழக்கம். அது பூர்வர்களுடைய வழக்கம், மரபு. நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே. இப்போ நாயகனாய் நின்ன நந்தகோபன்னு வச்சுக்கலாமா, அல்ல நந்தகோபனுடைய நாயகனாய் நின்ன கோயில் காப்பானேன்னு வச்சுக்கலாமா? நாயகனாய் நின்னங்கிறத ரெண்டு சொற்கள்லையும் கொண்டு போய் சேர்க்கலாம். நாயகனாய் நின்ன நந்தகோபனா, நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானா? இப்போ கோயில் காப்பான நாயகன்னு வச்சுக்கலாமா, நந்தகோபால நாயகன்னு கொள்ளலாமான்னா? ரெண்டுமே கொள்ளலாம். கோயில் காப்போனை நாயகன்னே கொள்ளலாம். ஏன்னா அந்த நாயகன் கதவை திறந்து விட்டால் தான் உள்ளே போய் நாம் சேவிக்க முடியும். இது சாதாரண தமிழில் ஒன்று சொல்கிறது வழக்கம், புரியறதுக்காக மட்டும் சொல்கிறேன். அதை இதோட சேர்த்து ஞாபகம் வச்சுட்டாதீங்கோ. யாரோத்தர் வரம் கொடுத்தாலும் ஆரோத்தர் வரம் கொடுக்கறது இல்லைங்கிற மொழியும் அதைத்தான் இப்போ நாயகன்னு சொல்லிட்டு இருக்கா. இவர் கதவை திறந்து விட்டால் தானே உள்ளே இருக்கிற அவரை போய் சேவிக்க முடியும். ஆக நாயகனாய் நின்ன கோயில் காப்பான்னு கொள்ளலாம், அல்லது நாயகனாய் நின்ன நந்தகோபன், நந்தகோபானே நாயகன்தான். நாயகனான கண்ணன் நித்தியப்படி தாய் தந்தையாக அவர்களைத்தானே விழுந்து வணங்குகிறான். அதனால நாயகனாய் நின்ன நந்தகோபன், நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, அவனுடைய கோயிலை காப்பவனே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே, கொடிகள் கட்டி அதனால் அழகுற விளங்குகிற தோரண வாசலை காப்பவனே. ஒருத்தன் துவாரபாலகன், ஒருத்தன் க்ஷேத்திரபாலகன். க்ஷேத்திரபாலகன்னால் பெரிய மதில் சுவர்கள், சப்த பிராகாரம் திருவரங்கத்தில் இருக்கோ இல்லையோ, வெளி பிராகாரம், மொத்த க்ஷேத்திரத்தையும் சேர்த்து காப்பதற்காக வெளியில் இருக்கிறவா அவர்கள் க்ஷேத்திர பாலகர்கள். உள்ளுக்குள்ள பெருமாள் சன்னதி கிட்ட வந்த உடனே ஜெய விஜயாள் துவாரம்ங்கிற மொழியோ அவர்கள் துவாரபாலகர்கள். ஆக வெளியில் இருக்கிற க்ஷேத்திர பாலகர்கள், உள்ளே இருக்கிற துவாரபாலகர்கள், நாலு பக்கத்திலையும் நாலு ரெண்டு எட்டு பேர் இருப்பார்களாம். அவர்களைத்தான் ஆண்டாள் திருவடி பணிகளால் நாயகனாய் நின்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடித்தோன்னும் தோரண வாசல் காப்பானே. கோயில் காப்பான் வெளியில் இருக்கிறவர், வாசல் காப்பான் வாயிலேயே இருக்கிறவர். இப்போ நீங்கள் ஸ்ரீரங்கத்திலே சேவிக்கிறதுக்கு போனீங்கன்னா பெருமாளை சேவிக்கிறதுக்கு உள்ளே போகிறோம். திருமண தூண்கள், தூணுக்கு வெளியில் ஒரு துவாரம் இருக்கும் இல்லையோ, அங்கே மரத்தில் ஒரு படிக்கட்டாட்டம் போட்டிருக்கா, அதில் ஏறித்தான் நம்ம உள்ளே போகிறோம். அந்த வாசலில் எப்போதும் ஒருத்தர் நின்றுருப்பார். அவர் பார்த்து தான் நம்மளை உள்ளே அனுப்பிச்சி விட்டுட்டே இருப்பார். அவருக்கு சந்நிதி வாசல் அப்படின்னு பேர் கொடுத்துருக்கா. அதுக்குன்னு அங்கே ஒரு பதவியே இருக்குது. இந்த சந்நிதி வாசல்னு ஏன் சொல்கிறாருன்னா, அவர் தான் வாசற்காப்போன். அவர் உள்ளே விட்ட பிற்பாடு தான் நம்ம போக வேண்டும். ராமானுஜர் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக ஆழ்வார்களுடைய பாசுரங்கள், பாஞ்சராத்திர ஆகமம், இது அத்தனையும் தன் திருவுள்ளத்தில் வச்சுட்டு தான் அந்த சந்நிதியில் ஓரொரு கிரமத்தையுமே ஏற்படுத்தினார். அதனால் பாசுரங்கள் என்ன நடக்கிறதோ அப்படியே அந்த ஊரில் நடக்கிறதுன்னு நாம் சேவிச்சு விடலாம். அது மணி தப்பாமல் நடக்கிறதுனாலே தைரியமாக இப்போ ஆரம்பிக்கும், இப்போ முடிஞ்சுடுங்கிற எண்ணத்தோடு நாம் போகிறதுக்கு முடியும். நாயகனான் என்ன நந்தகோபனுடைய கோயில் காப்பானே.
கொடி தோன்றும் தோரண வாசல் காப்பானே மணிக்கதவம் தாழ்திறவாய், மணிகள் அழுத்தியிருக்கிற கதவத்தை திற. நீங்கள் ஆர் வந்திருக்கிறீர்கள், திடீர்னு வந்து கதவை தரான்னு சொன்னால் நம்மால் திறக்க முடியாது என்ன உள்ள நிற்கிறவன் மறுத்துட்டான். ஆயர் சிறுமியரோமுக்கு அரைப்பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நாங்கள்லாம் ஆயர்கள் சிறுமியர்கள் வந்திருக்கிறோம். திடீர்னு தங்களை பார்த்து ஏன் ஆயர் சிறுமியரோமுக்குன்னு சொல்றாள்னால், யாரானு ராட்சசனோ அசுரனோ வந்திருந்தா, சகடாசுரனோ கம்சனோ திருணாவர்த்தனோ கேசியோ பகாசுரனோ யார் யாரேனும் வந்து கை தட்டிடுவார்கள். மேலும் இந்த ஊர்லே புல் பூண்டு மரம் செடி கொடி என்ன நின்னுனாலும் அது அசுரனா இருக்கு, ஆனால் நான் கதவெல்லாம் திறக்க மாட்டேன், இவர்கள் ஆரேனும் வந்திருப்பார்கள்னு பயந்தவன் பேசினான். ஆண்டாள் பாசுரத்தில் அதுக்கு பதில் சொல்றா, ஆயிர சிறுமியரோமுக்கு நாங்கள் ஆய்க்குல பெண்டீர்னா வந்திருக்கிறோம், நீ என்னமோ ராட்சச அசுரர்களை பற்றி பேசிட்டு இருக்கியே, நாங்கள்லாம் ஆயர்கள் வந்தோம்னு சொன்னார். உள்ளே இருக்கிறவன் உடனே சொன்னான், இப்படி ஆயர் கோலத்தில் தான் பூதனையே வந்தாள், அதனால் ஆயருங்கிறதுக்காகலாம் நான் கதவை திறந்துட முடியாதுன்னா மாத்திட்டா. ஆயர் சிறுமியரோமுக்கு அவ வயசானவளான்னா வந்தா, நாங்கள் ஆயர் சிறுமியரோமான்னா வந்திருக்கோம், இல்லை சின்ன பிள்ளையா வத்சாசுரன், வத்சமே கன்றுக்குட்டி தான், அது சின்னதாகத்தான் வந்தது. பல பிள்ளைகளுக்கு நடுவில் ஒரு கன்ற ஒரு சிறு பிள்ளையாக எடைப்பிள்ளையாகவே ஒருத்தன் வந்து தான் பிரலம்பாசுரன் ஒருத்தன் வந்து சேர்ந்தான். தட்டாமாலை சுத்தின்தான் எல்லாரும், அது ஒரு விளையாட்டு. கண்ணனும் பலராமனும் மற்ற குழந்தைகளோட சேர்த்து இப்படி கையோட கை பிடிச்சிட்டு அந்த வேகத்திலேயே சுற்றி சுற்றி வராளோ இல்லையோ, இந்த மாதிரி ரெட்டை ரெட்டையாக சுற்றி சுற்றி ஆடிண்டா, ஒத்தொத்தரா தோற்று தோற்று விழுந்துருந்தா. அப்போ ஒரு பிள்ளை அசுரன், அசுரன் அந்த பிள்ளை பேரில் ஆவேசித்து இவர்களோட தட்டாமாலை சுற்றி தூக்கிட்டு போய் தள்ளி விட்டுடணுங்கிறதுக்காக வர ஒரு பிள்ளையா வந்தானோ இல்லையோ, அவன் ஆயர் பிள்ளையாத்தான் வந்தான். அதனாலே நாங்கள் சிறுவர்களாக இருந்தால் கூட விடுறதில்லை, ராட்சசனோ விடமாட்டேன்னா, இல்லை நாங்கள்லாம் ஆயர் குலம்னா, பூத்தனும் ஆயர் குலம் தானேன்னா, இல்லை நாங்கள்லாம் சின்னவான்னா, சின்னவனாத்தானே தட்டாமாலை சுத்துற பிள்ளையும் வந்தான்னா சிறுமியரோம், அது ஆண்னா நாங்கள் பெண்ணுன்னா, நீ சொல்ற பிள்ளை ஆணான்னா உருவெடுத்து வந்தான், ஆனால் நாங்கள் ஆயர் சிறுவர்கள் அல்லர்கள், ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே நயவாய்ந்தேன்தான். ஆக நாங்கள் ராவணனும் அல்ல, அசுரன் அல்ல, ராட்சச அசுரர்களும் இல்லை, நாங்கள் பூத்தனையாக வந்த ஆய்க்குல பெண்டிரும் இல்லை, சிறு பிள்ளையாக தட்டாமாலை சுத்தி கொல்றதுக்காக வந்தவனும் இல்லை, நாங்கள் சிறு பெண்கள். ஆகையால கண்டிப்பாக நீ கதவை திறந்து விட வேண்டும். ஆயர் சிறுமியரோமுக்கு என்று தாங்கள் இன்னாருங்கிறத அறிவிச்சிட்டாள் ஆண்டாள். அவன் உடனே கேட்டான், சரி ஒரு நாலு நாள் கழிச்சு போய் சொல்கிறேன், வாசல்லே இருங்கோ, இன்னைக்கு தானே வந்திருக்கிறீர்கள், பெரிய ராஜாவிடத்தெல்லாம் பேட்டி உடனே கிடச்சிடா சொல்லியோ, நில்லுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு போடுவா. அதை போல நாயகனாய் நின்னவன் இங்கே நீ நில் என்று சொல்லிவிட்டு போனார். அப்பா ஆண்டாள் வெளியிலேருந்து தெரிவிக்கிறாள், ஆயர் சிறுமியரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான்.
நிலைமையை பாத்தியா, எங்களோட ஒரு நாள் வெளியில யமுனைக்கரையில கண்ணன் விளையாடின்னு இருக்கிறச்சே, என் வீட்டு கதவு உங்களுக்கு எப்போதும் திறந்திருக்கும், நான் உங்க காலடியிலே இருக்கிறவன், உங்களுக்குன்னே பிறந்திருக்கிறவன், எப்ப நீங்க வரணுமோ வரலாம் என்று நென்னலே வாய் நேர்ந்தான். அன்னைக்கு கண்ணன் எங்க காலில் விழுந்திருந்த நாளுண்டு. நிலைமை மாறிப்போச்சு. இன்னைக்கு நாங்க உங்க காலில் விழுந்திருக்கோம் பத்தியா. ஆயிர சிறுமியோரோமுக்கு அரை பறை மாயன் மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான். நென்னலேனா என்னைக்கோ அன்னைக்கு சொன்னது அப்படி, இன்னைக்கு வார்த்தை உலகம் எப்படி மாறி போச்சு பத்தியா. மணிவண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம், நாங்கள் ஒன்று தூய்மையற்று வந்தோம் நினைச்சு திறக்க மாட்டேன்னு சொல்லாதே. தூயோமாய் வந்தோம், கண்ணனையே பிராபியமாய் கண்ணனையே புருஷார்த்தமாக பற்ற வந்திருக்கிறோம். தூயோமாய் வந்தோம், எதற்கு வந்தீர்கள்னு உள்ள இருக்கிறவன் கேட்டான். துயிலழப்பாடுவான், கண்ணனை துயிலெழுப்புவதற்காக வந்திருக்கிறோம், அதற்கு நாங்களே ஆள் வச்சுட்டு இருக்கமேன்னா அவன். அதுக்கு என்ன கண்ணனுடைய திருமாளிகள் ஆள் இல்லையான்னு பாடுறதுக்கு ஆள் இருக்குன்னா, தூயோமாய் வந்தோம் துயிலழப்பாடுவான். நீ சம்பளத்துக்கு பல பேர் வச்சிருக்கலாம், நாங்கள் அதை எதிர்பார்க்காமல் பாடுவதற்காக வந்தோம். அவனே பிராபியமாய் புருஷார்த்தமாய் பிரதி உபகாரத்தை எதிர்பார்க்காமல் பாட வந்திருக்கிறோம், துயிலழப்பாடுவான். இன்னொரு அர்த்தம் சொன்னார், அந்த வேலைக்காரன் இருந்துட்டு போட்டுமே, கண்ணனுடைய பெருமைக்கு எத்தனை பேர் பாடினா தகும், அதற்காக பாடுறதுக்காக வந்திருக்கோம். அதாவது தசரதனும் கைகேயும் ராத்திரி முழுக்க பெரிய வாக்குவாதம். மறுநாள் பொழுது விடிஞ்சா பட்டாபிஷேகம் நடக்கணும். கைகேயானா பிரார்த்திக்கிறாள், கலக்கியமா மனத்தனலாய் கைகேசி வரம் வேண்ட மலக்கியமா மனத்தனனாய் மன்னவனும் மராதொழிய குலக்குமரா காடுரையப்போ என்ன ஆழ்வார் பாசுரத்தில் சாதிக்கிறார். கலக்கியமா மனத்தளலாய் கைகேசி வரம் வேண்டி விடியற்கார்த்தால மூணு மணி வரைக்கும் பேச்சுவார்த்தை வாக்குவாதம் தான். என்ன பேசினாலும் கைகேயி ஒத்துக்கிறதாக இல்லை. அந்த சமயத்தில் மூர்ச்சித்து தசரதன் கீழே விழுந்துட்டான். காலங்கார்த்தாலே சக்கரவர்த்தி எழுப்பத்துக்குன்னு வந்திகள்லாம் வைக்கப்பட்டிருப்பார்கள். அவர்கள் தான் திருப்பள்ளி எழுச்சி பாடி சக்கரவர்த்தி எழுப்பணும். அவா சரியா மூணே முக்கால் ஆன உடனே திருப்பள்ளி எழுச்சி பாட ஆரம்பிச்சிட்டா. வவந்தே வரதம் வந்தின்னு வால்மீகி ராமாயணத்தில் சொன்னார். கோவிந்தராஜர் வியாக்கியானத்தில் கேண்டார், ராத்திரி முழுக்க அவன் தூங்கவே இல்லை, அவன் விழிச்சுட்டே தான் இருந்தான், இப்பவும் மயக்கமாக கிடக்கிறான். வாசல்ல இருக்கிறவர்கள்லாம் எதுக்கு இப்போ திருப்பள்ளி எழுச்சி பாடிட்டு இருக்கா, தேவையில்லையே என்று கேட்க அவரே பதில் சொல்லிக்கிறார். உள்ள இருக்கிற ராஜா தூங்கினானா இல்லையான்னு பார்க்கறது இவன் கடமை அல்ல, வைத்த வேலையை செய்ய வேண்டியது இவனுடைய கடமை. அதை போலத்தான் நமக்கும் பெருமாள் என்ன பண்றார், ஆச்சாரியன் என்ன பண்றாருன்னு பார்த்துட்டு இருக்கிறது என் கடமை இல்லை. என்னை எதற்காக வச்சப்பட்டிருக்கோ அதை செய்வது மட்டும்தான் என் கடமை. நமக்குன்னு ஒரு கடமை கொடுத்திருந்தா அதை ஆற்றி விட்டால் மேற்கொண்டு அவர் என்ன நடத்தினார்ங்கிறத அவர் தான் பார்த்துக்கணுமே தவிர இது நம்மளது எதுக்கு இழக்க வேண்டும். ஆகையால் நாங்கள் வந்திருக்கிறதெல்லாம் கைங்கரியம் பண்ணுவதற்காக. தூயோமாய் வந்து நாம் துயிலழப் பாடுவான் வாயால் முன்ன முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலை கதவம் நீக்கு. நாங்களோ கைங்கரியம் பண்றதுக்காக வந்திருக்கோம், அதை தடுக்காதே. வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே, மாற்றாதேனே போ போ ஜரகண்டி சொல்லாதே.
அதைத்தான் ஆண்டாள் தெரிவிக்கிறாள். வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மா, நீ நேச நிலக்கதவம் நீக்கு. மாற்றி மாற்றி போ போன்னு சொல்லாமல் நேச நிலக்கதவத்தை நீக்கு. நிலைக்கதவம் நீக்குன்னு முதலில் சொன்னாள். அதை நீங்களே தள்ளிக்கலாமே என்ன உள்ளே இருக்கிறவன் சொல்லிவிட்டான். அதுக்கு ரெண்டு பதில் ஆண்டாள் சொல்கிறா, என்னால் தள்ளிட்டு வர முடியாது, நீ தான் தள்ளிவிடணும், அதனால் நீ நேச நிலைக்கதவம் நீக்கு அப்படின்னு சொன்னதுக்கு பிரயோஜனம், நாம நேர பகவானை கிட்டக்கூடாது, ஆச்சாரியன் காட்டித்தான் கிட்ட வேணுங்கிறதுல நோக்கம். இதையே ஆண்டாள் மற்றொரு நாச்சியார் திருமொழியிலையும் சாதித்தாள். விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிசு வருவிப்பரேல் அது காண்டும். விட்டு சித்தனான எங்க பெரியாழ்வார் பார்த்து இவன் காலில் விழுன்னு சொன்னார், ஆகையாலே விழுந்தேன். எனக்கு கண்ணன் இன்னார்னு தெரியாது, வடபத்திரசாயி இன்னான்னு தெரியாது, திரிபுராதேவியார்னு ராமானுஜர் காலத்தில் ஒருத்தி இருந்தாள், ஸ்திரீ ரத்தனம். அவரிடத்துல அடியார்கள்லாம் போய் கேட்டார்களாம், திருமால் திருமால்னு போய் சேவிச்சுட்டு இருக்கீங்களே, ஸ்ரீமன் நாராயணன் பரதேவத்தேன்னு வணங்குறீர்களே, சாஸ்திரத்தை முழுக்க படித்து கற்று அந்த உணர்ந்ததுனால இவன் பரதேவத்தேன்னு போய் சேவிக்கிறீளா அப்படின்னு அந்த பெண்ணரசியின் இடத்துல போய் கேட்டா. திரிபுராதேவியார் பதில் சொன்னா, எனக்கு எங்கே சாஸ்திர புஸ்தகம் தெரியும், வாசனை கூட எனக்கு கிடையாது, மேலும் அந்த மாதிரி யோக்கியத்தை இருந்து நான் பிறக்க கூட இல்லை. எங்கள் ராமானுஜர் பார்த்து இவன் காலில் விழுன்னு சொன்னார், விழுந்திருக்கிறேன். அவரே நாளைக்கு பார்த்து இன்னொரு தேவதையை கை காட்டி விழுன்னு சொன்னாலும் விழுவதற்குத்தான் எங்களுக்கு தெரியுமே தவிர விசாரம் பண்ணுவதற்கு எங்களுக்கு தெரியாது. அப்போ விசாரமே இல்லாத நீங்கள் முடிவுக்கு வந்துடுவீளான்னு அவளை கேட்டார்கள். அவள் பதில் சொன்னால், எல்லா விசாரத்தையும் எங்கள் ராமானுஜர் பண்ணிவிட்டார், தேவையில்லாமல் நாங்கள் திரும்ப திரும்ப பண்ணுறதா இல்லை, என்னத்துக்கு பண்ணத்தையே திரும்ப திரும்ப செஞ்சுட்டே இருக்கணுமான்னு. இது ஆங்கிலத்தில் சொல்லுவாள் இல்லையோ, இந்த சக்கரத்தை மறுபடியும் கண்டுபிடிக்க முயலாதேன்னுட்டு. அதை தான் இப்போ நாம் வச்சுக்கணும். திரும்ப திரும்ப என்னத்துக்கு நாமே கண்டுபிடிச்சுட்டே இருக்கணும். சுவாமி தான் எல்லா விசாரமும் பண்ண முடிவுக்கு வந்துட்டாரோ இல்லையோ. ஆக இப்படி கை காட்டினால் விழுவது நமக்கு கடமை அப்படின்னு ஒரு பெண்ணு சொல்லி கொடுத்துருக்கா பாருங்க, திரிபுராதேவி யாருங்கிறவர். அது என்னமோ தெரியல, இதெல்லாம் சரியாக பெண்கள் தான் பேசுகிறா. திரிபுராதேவி யாரும் அதைத்தான் சொல்லியிருக்கா, ஆண்டாளும் அதைத்தான் சொல்லியிருக்காள். விட்டு சித்தர் தங்கள் தேவரை வல்ல பரிவதிப்புவேல் அது காண்டுமென்று. அதே போல இப்பாசுரத்திலையும் நீ நேச நிலை கதவம் நீக்கு, நீ நீக்கினாத்தான் நாங்கள் உள்ளே போவோம். இன்னொன்று, நிலைக்கதவம்னு சொல்ல வேண்டியவள் நேச நிலை கதவம்னு சொல்கிறாள் இல்லையோ. கதவு திறந்திருக்கலாமா இருக்கும், ஆனால் இந்த கதவுகளுக்கெல்லாம் கண்ணனிடத்துல பிரீத்தி ரொம்ப அதிகம், கதவுக்கே நேசமா. அதனால தான் நேச நிலை கதவம் நீக்குங்கிறாள். இந்த கதவுக்கு இருக்கிற நேசத்திலே தாங்கள் தங்கள் பங்குக்கு கண்ணனை ரட்சிக்கணும்னு பார்க்கும். என்ன பண்ணும்னா, ஆறான்னு பிடிக்காதவர்கள் வந்துட்டாள்னா கதவுல வந்து தள்ளு இழு அப்படின்னு ரெண்டு போட்டிருக்காளோ இல்லையோ, அது எதுன்னு சரியா தெரியாமல் நாம் மாற்றி பண்ணிவிட்டோம்னா நம்ம முகத்திலே வந்து இடிக்கும். அந்த மாதிரி கதவு அதெல்லாம். அது தள்ளுன்னு சொல்லி நான் இழுக்க போய், அது இழுன்னு சொல்லி நான் தள்ள போய், கடைசியில் கண்ணனிடத்தில் இருக்கிற பிரீத்தியில் கதவு எங்கள் முகத்தில் இடிக்கும். ஆனால் அது நேசநிலை கதவம் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாது, நீயே நீக்கு. ஆக நீ நீக்குன்னு சொன்னதுனாலே நாங்கள் அறியோம் என்று ஒரு பொருள். நீ நீக்குன்னு சொன்னதுனாலே நேர தெரிஞ்சிருந்தா கூட போகக்கூடாது என்றது மற்றொரு பொருள்.
நேசநிலை கதவங்கிறதுனாலே கதவுகளுக்கு கூட கண்ணனிடத்திலே நேசமுண்டு. ஆகையால எங்களை தடுத்தாலும் தடுத்துரும், நீ தடுக்கிறிய அதுகள் தடுக்காதா? அதனால நேசநிலை கதவம் நீக்கு ஏலோர் எம்பாவாய்னு பாடினது பதினாறாவது பாசுரத்தின் அர்த்தம்.